பொருளை கொடுத்துருவாங்க. எல்லாரும் பணக்காரனாக வந்து தர்மம் செய்யவில்லை. யாரும் பணத்தை வச்சுக்கிட்டு வந்து தர்மம் செய்யல. தர்மம் செய்ய வேண்டி எங்களுக்கு போதித்தார்கள், மனதில் இறக்கினார்கள். அந்த எண்ணத்தோடு நாங்கள் தர்ம பணிக்கு போனோம். அந்த எண்ணத்தோடு தர்ம பணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மே மாசத்திலிருந்து என்னுடைய வியாபார ஸ்தானத்தில் தர்மம் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வியாபாரம் நடந்தால் பெரிய விஷயம். அந்த ஆயிரம் ரூபாயும் காலையில் எட்டரை மணி கடை திறப்போம். பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் வந்து ஃபேன் வாங்குவார். கல்லாவை திறந்து வச்சுட்டு அகத்தீஸ்வரா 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 எதையாவது போடுப்பா, பருப்பு வாங்கணுப்பா, அரிசி வாங்கணுப்பா, எதையாவது போடுப்பா போடுப்பான்னு சொல்லி வேண்டிட்டு உட்காந்துருப்போம். ஒருத்தர் வந்து ஃபேன் வாங்குவான் ஆயிரம் ரூபா. உடனே பையன்கிட்ட கொடுத்து அப்பா பருப்பு வாங்கு அரிசி வாங்கு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களை கைவிடலையே, எங்களை கைவிடவே இல்லையே. அந்த தர்ம பணியை நிறுத்த நிறுத்த தடையாக எதுவுமே வரவே இல்லையே. நம்பிக்கை, மனசு, ஐயா சொல்லிட்டாங்க நாங்கள் செய்யணும். சங்க நிதியும் பத்தும் நிதியும் கொண்டு வந்து பொருளை குமிச்சிருவாங்க. மனம் இருந்தால் போதும். கொஞ்சம் தர்ம காசுலேருந்து பாக்கெட்டில் மட்டும் எடுத்து வச்சிடக்கூடாது. வீட்டுக்கு வா தர்ம பணிக்கு வாங்கிட்டு வர காய்கறிலேருந்து ஒரு கொத்தமல்லி கட்டு மட்டும் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு போயிடக்கூடாது. அவ்வளோதான் அவங்க எதிர்பார்க்கறது. உண்மையாக இருக்கணும். எனக்குன்னு எதுவும் எடுத்துக்கூடாது. மக்களுக்கு மக்களுக்குன்னு இருந்தால் அவங்க இருக்கிறாங்க வாழ வைக்கிறதுக்கு, நம்மளை செய்ய வைக்கிறதுக்கு இருக்கிறாங்க. மனசு தான் வேணும். அரங்கன் சொல்லுகின்ற அத்தனை நாலே கொள்கை தான், வேற எதுவுமே இல்லை. அந்த நாலு கொள்கையும் செயல்படுத்துவதற்கு சுற்றுப்புற சூழல் சுற்றுச்சூழல் உக உகந்ததாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அது வந்து அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மனசு இருந்தால் மட்டும் போதும். அரங்கனை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள், அரங்கனை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள். அரங்கன் தான் முருகன், முருகன் தான் அரங்கன். நம்மளை வாழ வைப்பதற்காக, நம்மெல்லாம் தேர்வதற்காக இந்த பூமியில் இந்த காலகட்டத்தில் உதித்திருக்கின்ற ஒரே ஞானி வந்து அரங்கன் மகாதேசிக சுவாமிகள் மட்டும்தான். அவர்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் காட்டும் பாதையில் வலுவாது செல்லுங்கள். நிச்சயமாக நம்மளுடைய குடும்ப கஷ்டம் அத்தனையும் நீ தீ நீ நீர்த்து போய்விடும், நீர்த்து போய்விடும் என்று.